அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு SMC Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து எமது SMC YouTube வாயிலாக இணைந்திருங்கள். அதிகம் வீடியோக்களை பார்த்து பயன்பெற வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மாணவர்களே, கடந்த வீடியோவின் தொடர்ச்சியாக, அதாவது தரம் 7 மாணவர்களுக்கு கிளி கனகபுர மகாவித்தியாலயத்தின் முதலாம் தவணை பரீட்சையாக நடாத்தப்பட்ட வினாத்தாளின் பகுதியொன்றின் வினாக்களுக்கு எவ்விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் கற்றுக்கொள்வோம். 11வது வினா, 24, 60இன் போமசி யாது? அப்போ நாங்கள் என்ன செய்யணும்டா, பொது மடங்கில் சிறியதை காணணும்டா முதல்ல ஒவ்வொரு எண்ணினதும் முதன்மைக்காரன் பெருக்கமாக எழுதுவோம். அப்போ நாங்கள் 24 முதன்மைக்காரன் பெருக்கமாக எழுதினோம்டால் 2 தர 2 தர 2 தர 3 எழுதலாம். அதாவது 24 2ஆல் வகுத்தீங்கண்டால் 12, 12 2ஆல் வகுத்தீங்கண்டா 6, 6 2ஆல் வகுத்தீங்கண்டா 3. ஆகவே 2 பெருக்கம் 3 தரம் எழுதணும், தர 3 இவற்றை பெருக்கினால் 24 பெறக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்து என்ன செய்ய போகிறோம்டா, இந்த 24 முதன்மைக்காரன் பெருக்கமாக எழுதினதை சுட்டி வடிவத்தில் இவ்வாறு எழுதி கொள்ளும். நீ 60 எழுதினோம்னு சொன்னால் 2 60 2ஆல் வகுத்தீங்கண்டால் 30, 30 2ஆல் வகுத்தீங்கண்டா 15, 15 3ஆல் வகுத்தீங்கண்டால் 5 பெறும். ஆகவே 2 தர 2 தர 3 தர 5 என்று எழுதலாம். இவற்றை நாங்கள் சுட்டி வடிவத்தில் எழுதினோம்னா 2 சுட்டி 2 தர 3 தர 5 என்று எழுதலாம். இதுக்குள்ள போமசி எழுதக்க என்ன செய்வோம் என்றால், எந்த எண்ணின் சுட்டியில, அதாவது வலுவில் கூடிய சுட்டியை நாங்கள் எழுதினோம்னு சொன்னால் எண்களுக்குரிய போமசியை காணலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2 சுட்டி 3 இருக்குது, 2 சுட்டி 2 இருக்குது. அதில் வலுவில் கூடியதுன்னு பார்த்தோம்னா 2 சுட்டி 3 நாங்கள் எடுப்போம். அடுத்த 3 சுட்டி 1 தான் இருக்கா, அவை 3 எடுப்போம். 5 சுட்டி 1 இருக்குது, அதை எடுப்போம். இப்போ 2 சுட்டி 3, 2 மூன்றாம் வலு எடுக்கிறேன், 3 ஒரு தினம் வந்திருக்கு, அதை எடுப்போம். அடுத்த 5 எடுப்போம். இவற்றை நாங்கள் எழுதி பெருக்கிறோம்னு சொன்னால் 24ஆலையும் 60ஆலையும் வகுபடக்கூடிய மிகச்சிறிய பொது மடங்கு வரும். அதாவது பொது மடங்கில் சிறிய ஒரு எண்ணை பெறக்கூடிய மாதிரி இருக்கு. அப்போ 2 மூன்றாம் வலுன்னு சொன்னால் அதை பெருக்கிறோம்டா 8, அடுத்த 3 தர 5, 8 3ஆல் பெருக்கிறோம்டா 24, 24 5ஆல் பெருக்கிறோம்டா 120ஆக இருக்க போகுது. அதாவது இந்த 120 என்ற எண்ணை 24ஆலையும் 60ஆலையும் நாங்கள் வகுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது 24ஆலையும் 60ஆலையும் வகுக்கக்கூடிய பொது மடங்கில் சிறிய எண் தான் என்ன, 120ஆக இருக்கும். இவ்வாறு எழுதுகிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் 2 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த காரணிகளை மட்டும் எழுதி, அதாவது சுட்டி வடிவம் இல்லாமல் இந்த முதன்மை காரணி பெருக்க மட்டும் எழுதி போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த 11வது வினாவை பார்த்து இந்த வினாவுக்கு 3 புள்ளி கிடைக்கும் நீங்கள் புள்ளியாக நினைக்கக்கூடாது. காரணிகளை மட்டும் எழுதினீங்கன்னு சொன்னால், அதாவது 24, 60 ஆகிய இரு எண்களில் முதன்மை காரணி பெருக்கங்கள் மட்டும் எழுதி போட்டு நீங்கள் விடுற சந்தர்ப்பத்தில் ஒரு புள்ளியை பெற்றுக்கொள்ளலாம். அந்த காரணிகள் எழுதி போட்டு இந்த சுட்டி வடிவம் இல்லாமல் நீங்கள் நேர 120 என்று எழுதினாலும் 2 புள்ளிகள் கிடைக்கும். இதை நீங்கள் முழுமையாக செய்தீங்கன்னா 120 என்ற விடியை பெற்றுக்கொண்டு சொன்னால் 2 புள்ளிகள் கிடைக்கும். அதான் நாங்கள் அதில் வேறுபடுத்தி காட்டியிருக்கிறோம். சரிதான புள்ளிகள்? ரைட். இனி 12வது வினா, 65ஐ முதன்மை காரணியின் பெருக்கமாக தருக. அப்போ 65 முதன்மை காரணியின் பெருக்கம்னு சொன்னால் 65 முதன்மை எண்களால் வகுத்து அதை பெருக்கமாக எழுதி காட்டுவோம். இப்போ 65 நாங்கள் ரெண்டால் வகுக்க இயலாது, அதே போல மூன்றாலையும் வகுக்க இயலாது. ஏன் ரெண்டால் வகுக்கலான்னா உங்களுக்கு தெரியும் என்ன, இறுதியில் காணப்படுற இலக்கம் இது ஈரிலக்கு எண் உண்டு. இறுதியில் காணப்படுற இலக்கம் வந்து 5ஆக இருக்குது. அப்போ ரெண்டின் மடங்காக அமையாத சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை என்ன செய்யலாது, முதன்மையின் ரெண்டால் வகுக்க முடியாது. வகுத்தால் என்ன வரும், மீதி வரும். மீதியின்றி வகுக்கிறதை பற்றி தான் நாங்கள் இங்கே கதைக்கிறோம். ஆகவே வகுக்க முடியாது. அவ்வாறு என்ன செய்யலாது, மூன்றாலையும் வகுக்கலாது. ஏனென்றால் இலக்கு சுட்டியை பார்த்தீங்கன்னா 6 5 11, 1 1 2. அவை 2 இலக்க சுட்டியாக வந்தால் அதை மூன்றால் வகுக்க முடியாது. அடுத்த பார்த்தீங்கன்னா முதன்மையன் 5, 5ஆல் வகுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏனென்றால் இது 5இன் மடங்கு. அப்போ நாங்கள் 65 5ஆல் வகுத்த வேண்டாம் பிள்ளைகள் என்ன வரும், என்ன 5ஆல் வகுத்தீங்கன்னா 13 முறை வரப்போகுது. ஆகவே 65 நாங்கள் என்னென்னு எழுதலாம்டா 5 தர 13 எழுதலாம். இந்த இரு எண்களும் என்ன முதன்மை எண்களாக இருக்குது. அதாவது 13 முதன்மை எண் என்றபடியால் மேலும் நாங்கள் 13 இன்னும் ஒரு எண்ணால் வகுக்கிறாது. அப்போ 13ஆல் மட்டும்தான் வகுக்கலாம். அதாவது இன்னும் ஒரு எண்ணால் வகுக்கலான்னா ஒன்றால் வகுக்கிறதால ஒரு பிரயோசனம் இல்லை. ஆகவே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா 65 5 தர 13 எழுதலாம். இப்போ 5 தர 13 எழுதினோம் என்றால் இதுக்குரிய 2 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இனி 13வது வினா, ஏ தர ஏ தர 2 தர 2 தர பி தர ஏ தர பி என்று இருக்குது. அதாவது ஏ வந்து 3 தரம் பெருக்கமாக எழுதப்பட்டிருக்கு, ரெண்டண்ட இலக்கம் 2 தரம் பெருக்கமாக காட்டப்பட்டிருக்கு, பி 2 தரம் பெருக்கமாக காட்டப்பட்டிருக்கு. இதில் என்ன செய்யட்டாம்டா சுட்டி வடிவில் திரட்டாம். அப்போ நாங்கள் என்னென்னு எழுதணும்டா ஏன்ற சுட்டி 3, ரெண்டின் சுட்டி 2, பின்ற சுட்டி 2 என்று எழுதலாம். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், முதல்ல அவ்வாறு எழுதுவோம். ஏ கணம் பி வெக்கம் ரெண்டின் வெக்கம்னு எழுதுவோம். இந்த ரெண்டின் சுட்டி 2 நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா முன்னுக்கு எழுதி விடுவோம், அவ்வளோதான். அப்போ என்ன செய்ய போகிறோம், ரெண்டின் சுட்டி 2 ஏ கரம் பி வெக்கம் என்று எழுதுவோம். இவ்வாறு எழுதுகிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் 2 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். இனி 14வது வினா, 5 மணத்தியாலம் 40 நிமிடத்தினை நிமிடங்களில் தருக. அதாவது ஒரு மணத்தியாலத்தில் 60 நிமிடம் இருக்குது. அப்போ 5 மணத்தியாலம் 40 நிமிடங்கள்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம்னா, அப்போ 5 நாங்கள் 60ஆல் பெருக்குவோம். 5 தர 60 சக 40. அப்போ 5ஆல் 60 பெருக்கினீங்கன்னா 5000 30 300 சக 40. ஆகவே எவ்வளோ இருக்க போதென்றால் 340 நிமிடங்களாக இருக்கும். அதாவது 5 மணத்தியால 40 நிமிடத்தினை நிமிடங்களில் தருகன்னு சொன்னால் மொத்தமாக 340 நிமிடங்களாக இருக்கும். அப்போ 340 நிமிடங்கள் என்று நாங்கள் குறிக்கிற சந்தர்ப்பத்தில் அதுக்குரிய 2 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ரைட். 15வது வினா பாருங்க புள்ளிகள். மறைமூன்று சக நேர் 4 எண்கோடொன்றை வரைந்து கூட்டுக. அதாவது மறைமூண்டோட நேர் 4 எண்கோட்டை பயன்படுத்தி கூட்ட சொல்லியிருக்கு. அப்போ நாங்கள் ஒரு எண்கோட்டை எடுப்போம். இதில் மறைமூன்றுன்றதை நாங்கள் மறைமூன்று இதில் குறிப்போம். நேர்த்திசையில 4 இடம் நகர்த்தோணும். அப்போ இதில் மறைமூண்டை குறித்து போட்டு 1 2 3 4 இடம் வரப்போகுது. அவை மறைமூண்டை நான் குறிக்கிறேன். அடுத்த 4 இடத்துல என்ன செய்ய போகிறோம்? அம்புக்குறிய காட்டுவோம். இந்த 1 2 இடத்துல அந்த பெருமானம் வரப்போது அதுக்குள்ளே நான் ஒரு இடத்தை அடையாளப்படுத்தி காட்டுறேன். அப்போ இதில் வந்து விடியா பாருங்க. மறைமூன்றோட நேர்நாளை கூட்டினா எங்களுக்கு விடியாக என்ன கிடைக்குதுன்னா நேர் ஒன்று கிடைக்குது. இவ்வாறு குறித்து காட்டுற சந்தர்ப்பத்தில் நாங்கள் 2 புள்ளிகளை பெறலாம். சில இடத்துல உங்களுக்கு சொல்லி தந்திருப்பேன். இந்த சின்ன சின்ன இப்படி வளைவான கோடுகளை காட்டி, அதாவது நேர்த்திசையில் அந்த இடம் நகர்த்தப்படுறதை அம்புக்குறியால் அப்படி காட்டி, அது அப்புறம் இந்த ஒன்றிலே பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றுக்கும் அம்புக்குறி காட்டிவிடும். அது நீங்கள் காட்டணும்னு அவசியம் இல்லை பிள்ளைகள். இவ்வாறு காட்டினால் போதுமானது. மேலும் என்றால் இதில் ஒரு அம்புக்குறியை காட்டி போட்டு நேர்நாளை கூட்டுறதையும் காட்டி விடலாம். இவ்வாறு காட்டினோம்னு சொன்னால் இதற்குரிய நாங்கள் 2 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். இந்த வினாவுக்குரிய 2 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, ரைட். இனி 16வது வினா பாருங்க. கே சமன் 2, 3, 5, 7, 11 எனும் தொடையை வெண்பரி படத்தில் வகை குறித்து அதற்கு பொருத்தமான பேரை எழுத சொல்லி கேட்டிருக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால் கே என்ற குறிப்போம், ஒரு வட்டத்தை கீறுவோம், அதை கே என்று அடையாளப்படுத்திக் கொள்வோம். இதுக்குள்ளே இருக்கிற மூலங்கள் எழுதுவோம். என்ன 2, 3, 5, 7, 11 என்று குறிப்போம். இவ்வாறு குறித்தவன் சொன்னால் இதுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். வெண்வரை படத்தில் வகை குறித்து அதற்கு பொருத்தமான பேர் எழுத சொல்லி. இதில் பொருத்தமான பேர் என்று பார்த்தீங்கன்னா பிள்ளை என்னென்னா 2 தொடக்கம் 11 வரையான முதன்மை எண்கள் என்று எழுதினா போதுமானது. அல்லது 1க்கும் 12க்கும் இடையில் உள்ள முதன்மை எண்கள் என்று எழுதினாலும் சரியாக இருக்கும். அப்போ நாங்கள் அதை எழுதுவோம். கே சமன் ஒன்றிற்கும், இதில் ஒரு எழுத்து பிழை இருக்கு பாருங்க, இற்கும் என்று வேற ஒன்றுமா ஒன்றிற்கும் இதில் பிழை இந்த நான் தட்டச்சு செய்யப்பட்டிருக்கு, இதை மாற்றிக்கொள்ளுங்க. ஒன்றிற்கும் 12க்கும் இடையில் உள்ள முதன்மை எண்கள். இப்போ இவ்வாறு எழுதுகிற சந்தர்ப்பத்தில் முதலாவது வெண்ணுறவில் காட்டினமென்றால் ஒரு புள்ளியும், இவ்வாறு அதனை நாங்கள் பண்புகளின் அடிப்படையில் கூட்டு வடிவத்தில் இவ்வாறு எழுதி காட்டினோம்னா ஒரு புள்ளியுமாக மொத்தம் 2 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரைட். 17வது வினா, வருடம் மாதம், அதாவது 5 வருடங்கள் 4 மாதங்களோட 8 வருடங்கள் 9 மாதத்தை கூட்டினால் என்ன வருமானு சொல்லி இதில் காட்டணும். இப்போ 9 நாளும் 13ன்னு சொன்னால் நாங்கள் 13 இந்த மாதங்களை கூட்டி காட்டினால் என்னென்னா 12 மாதங்கள் ஒரு வருடம். ஆகவே நாங்கள் 13 எழுதினோம்னு சொன்னால் அதுலேருந்து 12 கழிச்சு ஒரு மாதம் வந்து இதில் காட்டுவோம். ஒரு வருடம் இருக்கு, 12 மாதங்கள் ஒரு வருடம். அதை என்ன செய்வோம்? வருடத்தோட கூட்டுவோம். 8 5 13. அந்த 13ஓட இந்த ஒன்றை கூட்டினீங்கன்னா 14. அதாவது 5 வருடங்கள் 4 மாதங்களோட 8 வருடங்கள் 9 மாதங்களை கூட்டினால் 14 வருடங்கள் ஒரு மாதமாக இருக்கும். அப்போ இவ்வாறு விடியளிக்கிற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு இதற்குரிய 2 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரிதானே? சரி, இதில் பெருந்தொகையான மாணவர்கள் பிளவுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால 9 4 13 அப்படியே 13 எழுதுவினோம். 8 5 13 இது பிரச்சனை இல்லை. அப்போ இதுக்குள்ள வந்து என்ன செய்யலாம்னா 13 மாதங்கள் காட்டிலாது ஒரு வருடத்தில் 12 மாதம் என்றால் அது நாங்கள் என்ன செய்யணும், அந்த மாதத்தை கழிச்சு போட்டு மீதி ஆவாரத்தான் இதில் எழுதணும். இதில் கவனம் எடுக்கணும் பிள்ளைகள். பெருந்தொகையான மாணவர்கள் இந்த கூட்டலில் பிளவுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நாங்கள் பேப்பர் திருத்தக்க பார்க்குறோம், நாங்கள் இதில் கவனம் எடுங்க. இனி 18வது வினா, 32, 48 எனும் எண்களின் போக்காப்பியை காண்க. அதாவது பொது காரணிகளுள் பெரியதை காண்க. இந்த இரண்டு எண்ணையும் மீதியின்றி வகுக்கக்கூடிய மிகப்பெரிய காரணி பொது காரணி, மிகப்பெரிய பொது காரணி, பொது காரணிகளுள் பெரியதை நாங்கள் காணோம். அப்போ அதுக்கு என்ன செய்வோம் என்றால் இந்த 32, 40 என்ற எண்ணை முதன்மை எண்களால் வகுத்து கொண்டு போவோம். இரண்டு எண்ணையும் வகுக்கக்கூடிய முதன்மை எண்ணால் தான் வகுக்கணும், அதில் கவனம் எடுக்கணும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், ரெண்டால் வகுத்தோம்னா 32 ரெண்டால் வகுத்தீங்கன்னா 16, 48 ரெண்டால் வகுத்தீங்கன்னா 24. திரும்ப அந்த 16 24 திரும்பவும் ரெண்டால் வகுக்கலாம். இப்போ ரெண்டால் வகுத்தீங்கன்னா 16 ரெண்டால் வகுத்தீங்கன்னா 8, 24 ரெண்டால் வகுத்தீங்கன்னா 12. அப்போ நாங்கள் ரெண்டால் வகுக்க என்ன வரைக்கும் 8, 12 இருக்க போகுது. மேலும் இந்த இரு எண்களையும் இரண்டால் வகுக்கலாம். அப்போ 8 ரெண்டால் வகுத்தீங்கன்னா 4, 12 ரெண்டால் வகுத்தீங்கன்னா 6. அப்போ நாங்கள் ரெண்டால் வகுக்க என்ன வரும், 4, 6 இருக்க போகுது. 4, 6 என்ற ரெண்டு இலக்கங்களும் மேலும் ரெண்டால் வகுக்கலாம். இப்போ 4 ரெண்டால் வகுத்தோம்னா 2, 6 ரெண்டால் வகுத்தீங்கன்றால் 3. சரி, அப்போ 4 ரெண்டால் வகுத்தால் 2, 6 ரெண்டால் வகுத்தீங்கன்னா 3. இப்போ மேலும் என்ன செய்யலாம்டா, இந்த 2, 3 ஒரு எண்ணால் வகுக்க முடியாது. அப்போ அவ்வாறு வகுக்க முடியாதுன்னு சொன்னால் இந்த 2, இந்த 2, இந்த 2, இந்த 2, இந்த 4 முறை எழுதப்பட்ட, அதாவது 2 தர 2 தர 2 தர 2 இவற்றின் பெருக்கம்தான் இந்த 32, 48 ஆகிய எண்களின் என்ன வரைக்கும் போக்காப்பியாக இருக்க போகுது. அது பொது காரணிகளும் பெரியதாக இருக்க போகுது. அப்போ நாங்கள் அவற்றை இங்கே எழுதி காட்டியிருக்கிறோம். அதை நாங்கள் என்ன செய்வோம் வேண்டாம், பெருக்கினவன் சொன்னால் 2ஆல் 2 பெருக்க 4, 4ஆல் 2 பெருக்க 8, 8 2ஆல் பெருக்கினா 16. அப்போ 32, 16 என்ற இரு எண்களையும் வகுக்கக்கூடிய மிகப்பெரிய காரணி, ரெண்டு எண்களையும் வகுக்கக்கூடிய மிகப்பெரிய காரணி என்னவா இருக்க போகுதுன்னா 16ஆக இருக்கும். அப்போ இந்த 16 விடியை நாங்கள் காண்ற சந்தர்ப்பத்தில் என்ன செய்யலாம்னா அதுக்குரிய 2 புள்ளிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இனி 19வது வினா, மறை 3.7 சக மறை 2.4 என்ற பெருமானத்தை கூட்டட்டாம். இப்போ ரெண்டும் ஒரே குறியண்டா அப்படி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அந்த குறியை போட்டு கூட்டுவோம். அப்போ 7 4 11 ஒரு மிச்சம், 4 2 6. அப்போ நாங்கள் என்னென்னு எழுதலாம் என்றால் 3.7, அதாவது மறை 3.7ஓட மறை 2.4 கூட்டினீங்கன்னா மறை 6.1 இருக்கும். இவ்வாறு நாங்கள் விடையை காண்ற சந்தர்ப்பத்தை, விடையெழுதுகிற சந்தர்ப்பத்தில் அதற்குரிய 2 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்த பாருங்க பிள்ளைகள், 20வது வினா, ABCD ஒரு சரிவகமாகும், சமாந்தர கோடுகளை உருவில் குறித்து காட்ட சொல்லியிருக்கு. அப்போ ஒரு சரிவகம் ஒன்று தரப்பட்டிருக்கு, இதில் சமாந்தர கோடை மட்டும் குறித்து காட்டலாம். பொருத்தமான பக்கத்துக்குரிய சமாந்தர கோடை காட்டணும். இந்த ஏடி என்ற பக்கத்தை நீட்டினீங்கன்றால் பிசி என்ற பக்கத்தை நீட்டிங்க எங்கே ஒரு இடத்துல சந்திக்கும். ஆகவே இந்த ஏடியும் பிசி என்ற பக்கங்களும் என்னவாக இருக்காது, சமாந்தர கோடுகளாக இருக்காது. அதே போல இந்த டிசி என்ற பக்கத்தையும் ஏபி என்ற பக்கத்தையும் எங்கே நீட்டினாலும் இரண்டு பக்கங்களும் ஒன்றோடு ஒன்று சந்திக்காது. ஆகவே சமாந்தர பக்கமாக அமையக்கூடிய பக்கம் என்னவா இருக்கும் என்றால் ஏபியும் இந்த டிசியுமாக இருக்கும். அப்போ அதுக்கு நாங்கள் இவ்வாறு சமாந்தரத்தை குறிக்கிறதுக்கான குறியீட்டை காட்டுவோம். இவ்வாறு காட்டுற சந்தர்ப்பத்தில் நாங்கள் இதற்குரிய 2 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அன்பார்ந்த மாணவர்களே, இன்றைய தினம் கிளி கனவுர மகாவித்தியாலயத்தில் 2025ஆம் ஆண்டு தரம் 7 மாணவர்களுக்கு முதலாம் தவணை பரீட்சையாக நடாத்தப்பட்ட வினாத்தாளின் பகுதி 1 வினாக்களுக்கு, அதாவது 20 வினாக்களுக்கு விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை கடந்த வீடியோ தொடர்ச்சியாக இன்றைய தினமும் கற்றிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை மற்றொரு வீடியோவில் நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே நீங்கள் SMC Maths YouTube வாயிலாக தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்கள் பயன்பெறுவது மட்டுமின்றி ஏனைய மாணவர்களும் பயன்பெறுவதற்கு அதிகம் பகிர்ந்து உதவுங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே Selva. நன்றி, வணக்கம்.